உங்கள் வீட்டில் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா குக்கரில் போட்டு ரெண்டு விசில் வச்சிங்கன்னா அருமையான ரெசிபி ரெடி ஆயிரும். நான் மிகவும் எளிமையான மெத்தடில் சொல்லித்தர போகிறேன். இது வந்து குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அந்த அருமையான ரெசிபி பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி இரநூறு கிராம் வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ஜவ்வரிசினாலும் எடுத்துக்கலாம். நான் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தண்ணி தேவையான அளவு விட்டுட்டு நல்லா கழுவிடுங்க. ரொம்ப அழுத்தி கழுவ வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கனால மெதுவாக கழுவிட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து இதை வந்து டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். கரெக்டாக வந்து ரெண்டு விசில் வச்சா போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்த உடனே இறக்கி வச்சுட்டு தம் அடங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஜவ்வரிசி வந்து எந்த அளவுக்கு பளபளன்னு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கண்ணாடி பதத்தில் இருக்குது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கண்ணாடி மாதிரி சின்ன சின்ன முத்துக்கள் மாதிரி தெரியுது பாருங்கள். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். அதனால் ரெண்டு விசில் வச்சா போதும், அதுக்கு மேலே வைக்க தேவையில்லை. நமக்கு இந்த ரெசிபிக்கு வந்து இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அடுத்ததாக இது கூட வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனும் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் அப்புறமா பார்த்துக்கிட்டு தான் சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா வந்து பொங்கி வரணும். நம்ம சேர்த்த பால் வந்து நல்லா கொதித்து பொங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் இதனுடைய இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ரெண்டு பிஞ்சு அளவுக்கு இந்த ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த குக்கர்லேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா அதே குக்கரில் செஞ்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கிறனால கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. நீங்கள் ஜவ்வரிசி போட்டிருக்கனால கட்டி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுன உடனே அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் முந்திரி பருப்பு கூட கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து நான் வந்து பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. பிஸ்தா பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இது கூட வந்து கருப்பு திராட்சையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை திராட்சை இருந்தால் சேர்த்துக்கோங்க. திராட்சை வந்து நல்லா புடப்பெல்லாம் வந்த உடனே, உப்பெல்லாம் வந்த உடனே அது கூட நம்ம முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு அதை வந்து நம்ம கொதிச்சுட்டு இருக்கிற அந்த ஜவ்வரிசி கலவையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். எளிமையான முறையில் எல்லாருக்கும் விருப்பமான வீட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசியை வச்சு ஒரு அருமையான பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போ நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசி வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பாயாசத்தை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.